இருபத்தி ரெண்டு வயசு பேக்ரவுண்ட் சிங்கரோட கல்யாணம். பிரேம்ஜி அமரன் கட்டிக்க போற பொண்ணு யாரு தெரியுமா? என்ன கொடுமை சார் இது! The greatest of all time படத்துல நடிச்சிட்டு வர ஆக்டர் பிரேம்ஜி சீக்கிரமா கல்யாணம் பண்ணிக்க போறதா அவரே சொல்லியிருக்கிறது ரசிகர்களுக்கு செம்ம ஷாக்கா இருக்கு. மியூசிக் டைரக்டர் கங்கை அமரனோட ரெண்டாவது பையனான பிரேம்ஜி அமரன் இப்போ நாற்பத்தி நாலு வயசாகியும் இன்னும் கல்யாணம் பண்ணிக்காம மொரட்டு சிங்கிளா வாழ்ந்துட்டு வர நிலையில இந்த நியூ இயரோட ரெசல்யூஷனா இந்த வருஷம் கண்டிப்பா கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆக்டர் சிம்பு மாதிரியே பல வருஷமா அவரோட ஃப்ரெண்ட் பிரேம்ஜியும் கல்யாணம் பண்ணிக்காமலே வாழ்ந்துட்டு இருக்காரு. இப்ப ரீசெண்டா ஒரு இளம் பெண் கூட ஏற்பட்ட காதல் காரணமா சீக்கிரமா கல்யாணம் பண்ணிக்கிற முடிவுக்கே வந்திருக்கிறதா வெங்கட் பிரபுவே சொல்லியிருக்காரு. நாற்பத்தெட்டு வயசாகிற director Venkat Prabhu two thousand one Rajalakshmi அப்படிங்கிறவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டார். சோ இந்த கப்பலுக்கு சிவானி அப்படின்ற ஒரு பொண்ணு இருக்காங்க. ஆனா நாற்பத்தி நாலு வயசாகிறவரோட தம்பி பிரேம்ஜி இன்னுமே கல்யாணம் பண்ணிக்காம மொரட்டு சிங்கிளா வாழ்ந்துட்டு இருக்காரு. சோ போன வருஷம் அவருக்கு தீவிரமா பெண் பார்க்கிற படலத்தை அப்பா கங்கை அமரன் ஸ்டார்ட் பண்ணிருக்காரு. சோ இப்ப பிரேம்ஜியே ஒரு பொண்ணை பார்த்துட்டு தான் ஒரு தகவல் வந்திருக்கு. பிரேம்ஜி இது வரைக்கும் தனக்கு ஏத்த மாதிரி ஒரு பொண்ணை தேடி தேடி நாற்பத்தி நாலு வருஷத்தை ஓட்டிட்டார். இப்ப கொஞ்சம் மாசமா ஒரு பொண்ணை சின்சியரா பிரேம்ஜி லவ் பண்ணிட்டு இருக்கிறதாவும் அவர் தான் அவர் கல்யாணம் பண்ணிக்க போறதாவும் க்ளோஸ் சர்க்கிள்ல இருந்து சொல்றாங்க. ரீசெண்டா நாற்பத்தி நாலு வயசுல காமெடி ஆக்டர் ரெடின் கிங்ஸ்லே சின்னத்திரை ஆக்டர் சங்கீதாவை கல்யாணம் பண்ணிட்டார். சோ இப்பதான் நாற்பத்தி நாலு வயசு தான் புது கல்யாண வயசா அப்படின்னு ஷாக் எடுக்கிற விதமா பிரேம்ஜி சொல்லியிருக்கிறத பார்த்து ரசிகர்கள்லாம் கமெண்ட் பண்ணி கிண்டல் போட்டுட்டு இருக்காங்க. பிரேம்ஜி சொன்னது ப்ரொமோஷனுக்காவா இல்ல உண்மையாவா அப்படின்னு இந்த வருஷம் தை பிறந்தா பிரேம்ஜி கல்யாணம் பண்ணிக்க போறது உண்மை அப்படின்னும் அந்த பொண்ணோட வயசு இருபத்தி ரெண்டு வயசு தான் அப்படின்னும் பல வருஷ கேப் எல்லாம் காதலுக்கு நடுவில் ஒன்றும் பெருசு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ கூடிய சீக்கிரமே தன்னோட கேர்ள் ஃப்ரெண்டை இன்ட்ரோ பண்ணி பிரம்மாண்டமா பிரேம்ஜி கல்யாணம் பண்ணிப்பார் அப்படின்னும் விஜய் மாதிரியான பல முன்னணி நடிகர்கள் கலந்துக்க போறதாவும் சொல்றாங்க. பிரேம்ஜி அமரன் தன்னோட இன்ஸ்டாகிராம் பேஜ்ல ரிலீஸ் பண்ண சில போட்டோஸ் எல்லாம் ஆராய்ஞ்சு இவங்க தான் லவ்வரா அப்படின்னு ரசிகர்கள்லாம் கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. ஸோ பேக்ரவுண்ட் சிங்கரான வினய்தா சிவகுமார் தான் பிரேம்ஜி லவ் பண்ணிட்டு இருக்காரா அப்படின்ற ஒரு கொஸ்டினும் வந்திருக்கு. ஸோ கூடிய சீக்கிரமாவே அஃபிஷியல் அப்டேட்காக வெயிட் பண்ணலாம். ரகசிய திருமணம், ஓடி போன கலிபோர்னியா கணவன், நம்பி ஏமாந்த கனகா, பயில்வான் ரங்கநாதன் சீக்ரெட். தனிமை, வீட்டுக்குள்ள சிறை வாழ்க்கை வாழ்ந்துட்டு வர ஆக்ட்ரஸ் கனகா பத்தி பயில்வான் ரங்கநாதன் பல தகவல்களை ஷேர் பண்ணியிருக்கார். பிளாக் பஸ்டர் ஹிட் அடிச்ச கரகாட்டக்காரன் படம் மூலமா தமிழ் சினிமாவில் ஆக்ட்ரஸ் அறிமுகமானவங்க தான் ஆக்ட்ரஸ் ரேகா. பழம்பெரும் நடிகையான தேவிகாவோட பொண்ணான இவங்க ரஜினிகாந்த், சரத்குமார், விஜயகாந்த், பிரபு, ராமராஜன் அப்படின்னு தமிழ் சினிமாவில் பல முன்னணி நடிகர்களோட நடிச்சிருக்காங்க. நைன்டிஸ் பீரியட்ல முன்னணி நடிகையா இருந்த இவங்க ஒரு காலகட்டத்துக்கு அப்புறமா வெளியில தலை காட்டவே இல்லை. விரலுக்கேத்த வீக்கம் படத்துக்கு அப்புறமா சினிமாவில தென்படாம இருந்த கனகா ரீசெண்டா ஆக்ட்ரஸ் குட்டி பத்மினியோட எடுத்துக்கிட்ட போட்டோவை ஷேர் பண்ணியிருந்தாங்க. அந்த போட்டோவை எந்த பக்கம் பார்த்தாலும் கனகவா இது அப்படின்னு கேட்கிற அளவுக்கு அடையாளமே தெரியாத அளவுக்கு வெயிட்லாம் போட்டிருந்தாங்க. ஸோ இந்த போட்டோ இன்டர்நெட்ல ரொம்ப பெரிய அளவுல வைரல் ஆச்சு. பல வருஷத்துக்கு மேல பாழடைஞ்ச வீட்டுக்குள்ள வீட்டை விட்டு வெளியே வராம இருந்தாங்க கனகா. ரீசெண்டா அவங்க வீட்டுல தீ பிடிச்சு எரிஞ்சப்ப கூட மீடியாக்கள் முன்னாடி அவங்க முகம் வராம வீட்டுக்குள்ளே அடைஞ்சிருந்தாங்க. ரீசெண்டா குட்டி பத்மினி கனகாவோட வீட்டுக்கு போய் அவங்களோட வீட்டு வாசல்ல பல மணி நேரம் வெயிட் பண்ணி அவங்களோட பேசி போட்டோ எடுத்துட்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறமா இன்டர்நெட்ல ஆக்ட்ரஸ் கனகா பத்தின தேடல் இன்டர்நெட்ல அதிகமான நிலையில சினிமா பத்திரிகையாளர் பயில்வான் ரங்கநாதன் கனகா பத்தி பல சீக்ரெட்ஸை ஷேர் பண்ணியிருக்காரு. அதுல கரகாட்டக்காரன் படம் மூலமா அறிமுகமான கனகா பல முன்னணி நடிகர்களோட படங்கள்ல நடிச்சிருக்காங்க. அவங்க